ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எந்த படமும் பண்ணாத அளவுக்கு நம்ம விடாமுயற்சி படம் வேற லெவல் ரெக்கார்டு ஒன்று வச்சிருக்கு. அதுதான் இப்போ செம்ம ஹாட்டான நியூஸாக போயிட்டு இருக்கு கோலிவுட்ல. அது என்ன ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ சேல்ஸில் ஹையஸ்ட் கலெக்ஷன் நம்ம விடாமுயற்சி தான் அப்படின்னு அஃபிஷியலாகவே நியூஸ் வந்திருக்கு. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இப்படின்னு இந்த ஸ்டேட்லலாம் முன்பதிவில் அதிக டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகி செம்மையான கலெக்ஷன் வச்சிருக்கு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி செம்மையான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வைக்குது நம்ம விடாமுயற்சி படம். அண்ட் இவ்வளோ ஹையஸ்ட் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. அண்ட் அதுபடி பார்த்தா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் 40 கோடிக்கு மேல வரும் அப்படின்னு சர்வேல வந்திருக்கு. இதை கேட்டதும் ஏகே ஃபேன்ஸ் செம்ம ஹாப்பில இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து வேற லெவல் என்ஜாய் பண்ணிட்டு அண்ட் ஃபர்ஸ்ட் டே ரெக்கார்டுக்கு செம்மையா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். ஆல்ரெடி நம்ம ஏகே சாரோட வலிமை படம் தான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்ல ஹையஸ்டா இருந்தது. இப்போ விடாமுயற்சி படம் அதை விட ஹையஸ்ட் ஆகி ரெக்கார்டை பிரேக் பண்ண போகுது. இப்போ முன்பதிவுலும் ஹையஸ்ட் ரெக்கார்டு வச்சிருக்கு நம்ம விடாமுயற்சி படம். இவ்வளவு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தா நம்ம படம் வந்துட்டு இருக்கு. அதே போல படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கணும். மகிழ் திருமேனியோட ரியல் சம்பவத்தை இந்த படத்துல பார்க்கலாம். அண்ட் நம்ம ஏகே சாரோட ரியல் டெடிகேஷன் ஒர்க் அண்ட் ஆக்டிங்க்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விடாமுயற்சி படம் ப்ரீ சேல்ஸ்ல ஹையஸ்ட் ரெக்கார்டு வச்சிருக்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அப்படின்னு இந்த ஸ்டேட்லாம். அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.